வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. இந்த வீடியோவில் நிறைய பேர் நிறைய கொஷின் கேட்டுக்கிறீங்க. அதாவது யூடியூப் கம்யூனிட்டி பாக்ஸில் அதுக்கெல்லாம் ஒன் பை ஒன்னாக ஆன்சர் பண்ணிட்டு இருக்கிறேன். அதனுடைய கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? அதாவது ஒவ்வொருத்தரும் வந்து கொஷின் கேட்கும்போது உங்களுடைய நேம் எந்த ஊர்லேருந்து கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து கமெண்டில் வந்து கேட்கும்போது அது ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட் ஐடியில் வந்து ஸ்டோர் ஆகுது. இது கூட பாருங்கள், எலக்ஸ் எயிட்டி நைன் அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது. I am your regular follower, your updating are useful. I have thirteen year old daughter. I want to open account as well as demat account for long term investment. Thirteen year old daughter இருக்குது. இவங்களுக்கு வந்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், அதே மாதிரி பேங்க் அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ணணும். Monthly five thousand rupees demat account வந்து சம் ஷேர்ஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. அதாவது மைனர் அக்கௌண்ட்ல வந்து நீங்கள் வந்து டே ட்ரேடிங் பண்ணக்கூடாது. டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், அதில் வந்து ஐபிஓ மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும். இல்லை அப்படின்னா லைக் உங்களுடைய பரம்பரை சொத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஷேர்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா, ஃபிசிக்கலாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து எலக்ட்ரானிக்காக வந்து சேஞ்ச் பண்ணலாம், அதை வந்து செல் பண்ணலாம். பட் இன்னைக்கு ஒரு Share வாங்கி இன்னும் ஒரு ஆறு மாதம் ஏறணுன்னு விற்கிறது அப்படி கூட நீங்கள் வந்து மைனர் அக்கௌண்ட் வந்து பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ மைனர் அக்கௌண்ட் வந்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் ஐபிஓ ப்ளஸ் வந்து ஃபிசிக்கல் ஷேர்ஸ் அதை மட்டும் தான் வந்து செல் பண்ண முடியும். பேங்க் அக்கௌண்ட் நீங்கள் வந்து மைனருக்கும் ஓப்பன் பண்ணலாம், பட் கார்டியனாக வந்து நீங்கள் தான் இருக்கணும். உங்கள் மைனர் வந்து எப்போ வந்து மேஜர் ஆகுறாங்களோ அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு லெட்ரு வந்து பேங்க்கோ டிமேட் அக்கௌண்ட் அதாவது டெபாசிட்டரி சர்வீஸுக்கோ நீங்கள் வந்து கொடுத்து அந்த மைனர் வந்து மேஜர் ஆகிட்டாங்க அப்படின்ட்டு நீங்கள் வந்து கார்டியன் வந்து விலகிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர் ஆஸ் ஆஃப் now. அதுக்கு அடுத்ததான் வந்து கணேஷ் பாபு அப்படிங்கிற ஒரு ஐடி வந்திருக்குது. சார் Nifty இருபதாயிரம் வருமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதாவது இருபத்தி ஆறாயிரத்துல Nifty இருக்கும்போது எல்லாமே என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, சார் நான் ஸ்டாப்பாக Market ஏறிட்டு இருக்குது சார், எப்போங்க சார் Market இறங்கும் அப்படின்னு கேட்டாங்க. சரி அப்படின்ட்டு Nifty வந்து இருபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வந்துச்சு. இப்போ ரீசெண்டாக வந்துடலும். இப்போ வந்து என்ன எல்லாம் நிறைய கேட்டாங்க அப்படின்னா, சார் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வந்துருச்சு, எல்லாமே இருபதாயிரங்கிறாங்க, அது வரையும் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து மறுபடியும் வந்து இருபத்தி நாலாயிரத்தி இரநூறுக்கே வந்துருச்சு. இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது டியூஸ்டே டுவெண்ட்டி செகண்ட் ஏப்ரல் அன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து twenty four thousand two hundred.
அதாவது லோலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு பாயிண்ட் ஏறிடுச்சு. இப்போ வந்து சார் அந்த இருபத்தி ரெண்டாயிரமாவது இப்போ வருமா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ Market வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குது. பட் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்ம வந்து யாரும் யூஸ் பண்ணிக்கிறது இல்லை. லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே வந்து இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, ஒரு Share வாங்குறாங்க அப்படின்னா அது ஒரு five percent eight percent down ஆகும்போது மறுபடியும் அதை வந்து அக்யூமுலேட் பண்ணணும். மறுபடியும் டவுன் ஆகும்போது அது வந்து அக்யூமுலேட் பண்ணணும். சி ஃபார் எக்ஸாம்பிள், அதாவது வாரி எனர்ஜி அப்படிங்கிற ஒரு ஸ்டாக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஐபிஓலேயே வந்து ரெக்கம் ரெக்கமெண்டேஷன் கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஐபிஓ வந்து லிஸ்டிங் ஆனதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாயில் ரெக்கமெண்டேஷன் கொடுத்தேன். ஓகேங்களா? அது வந்து மூணாயிரத்தி அறநூறு போச்சு, அது வேறு கதை. ரெண்டாயிரத்தி எட்நூறில் ரெக்கமெண்டேஷன் கொடுத்தேன். அதுக்கு அடுத்ததாக வந்து இறங்கிட்டே இருந்துச்சு Market. இறங்கும்போது ரெண்டாயிரத்தி நானூறில் கொடுத்தேன். அதுக்கு அடுத்ததாக வந்து லாஸ்ட்டாக நான் கொடுத்தது வந்து டூ தௌசண்ட் செவன்ட்டி ஃபைவ்ல வந்து கொடுத்தேன். இப்போ வந்து two thousand four hundred five ஹண்ட்ரடாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஸ்டாக் நல்ல ஃபண்டமெண்டல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, க்ரோத் இருக்குது அப்படிங்கும்போது அந்த ஸ்டாக்கெல்லாம் வந்து அக்யூமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி like H A L, Hindustan Aeronautics Limited, அதுவும் வந்து நான் ஃபஸ்ட்டு நான் இனிஷியலாக கொடுத்தது ஆயிரத்தி ஐநூறுரூவாயில் கொடுத்தேன். ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போச்சு. இப்போ ரீசெண்டாக வந்து த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து நான் இப்போ இந்த ஃபால்லேருந்து நான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து four thousand three hundred four hundred வந்துருச்சு. ஸோ Market வந்து நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்ம யாரும் யூஸ் பண்ணிக்கிறதே இல்லை. ஓகேங்களா? ஸோ எவ்ரி டிக்ளைன் பை அப்படிங்கும்போது இருக்கிற அமௌண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே பை பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக பை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இப்போ வந்து இருபதாயிரம் வருமா அப்படின்னு கேட்குறாங்க. இருபத்தி ரெண்டாயிரம் வந்தாலே பெரிய விஷயம் அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து மாதேஷ் அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்திருக்குது. Sir please post one video how to identify high and low volatility derivative option market அப்படின்னு போட்டுருக்கிறாரு. அதாவது வொலாட்டிலிட்டி வந்து நம்ம வந்து எப்படி வந்து ப்ரெடிக்ட் பண்ணலாம் அப்படின்னா, வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் வந்து எபோவ் செவன்டீன் எயிட்டீனுக்கு மேலே இருந்துச்சுன்னா வொலாட்டிலிட்டி இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணலாம். First point. Second பாயிண்டாக வந்து ஆப்ஷனில் வந்து அதாவது OpenInterest எப்படி இருக்குது, இது மோஸ்ட்லி வந்து நமக்கு வந்து எக்ஸ்பிரி டே அன்னைக்கு தான் வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அதாவது டியூஸ்டே வந்து Sensex உம் தேர்ஸ்டே வந்து Nifty எக்ஸ்பிரிலையும் தான் வந்து நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியும். மற்ற டைமில் வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறது ரொம்ப டஃப்பு. ஸோ ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்குது, நியர்பை ஸ்ட்ரைக்கில் வந்து OpenInterest இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா Market வந்து எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் வராது. அதே மாதிரி நியர்பை ஸ்ட்ரைக்கில் OpenInterest சொல்லிக்கிற மாதிரியே இல்லை, ஆனால் ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது அப்படின்னா Market வாலட்டிலிட்டி இருக்கும் அப்படிங்கிறது. ஓகேங்களா? இதை நான் ஒவ்வொரு வீடியோலையுமே நான் வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி என்னோட ஃப்ரீ டெலிகிராம் சேனல்லையும் அப்பப்போ நான் வந்து இந்த எக்ஸ்பிரி டே அன்னைக்கு வந்து நான் மென்ஷன் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ இது நீங்கள் கண்டினியூவாக வாட்ச் பண்ணாவே தெரியும். அதாவது ஆப்ஷன் பையராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஓகே நியர்பை ஸ்ட்ரைக்கில் OpenInterest இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது, ப்ரீமியம் குறைஞ்சிட்டு இருக்குது, அதனால நம்ம வந்து ஆப்ஷன் பை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து நீங்களே ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரீமியம் வந்து ஹெவியாக இருக்குது, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை, Market வாலட்டிலிட்டி இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஆப்ஷன் வந்து நீங்கள் பை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு சிம்பிள் மெத்தட் தான். ஓகே, அதுக்கு அடுத்து வந்து கோல்டு ரேட் டிக்ரீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்குது டுவெண்ட்டி செகண்ட் ஏப்ரல். ஓகேங்களா? இப்போ வந்து கோல்டு வந்து three thousand five hundred forty dollar per அவுன்ஸுக்கு வந்துருக்குது. டென் கிராம் கோல்டு வந்து ஒரு லட்சத்தை வந்து கிராஸ் பண்ணிடுச்சு. அது ஒரு பவுன் வந்து seventy two thousand five hundred around seventy three thousand around இருக்குது. அதாவது கோல்டு வந்து முன்ன வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருந்தது ஐம்பத்தையாயிரத்துலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்துல சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு. அங்கேருந்து ஒரு ரேலி வந்துச்சு, சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து சிக்ஸ்டி செவன் தௌசண்ட்குள்ளே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு. மறுபடியும் அங்கேருந்து ஒரு ரேலி ஸ்டார்ட் ஆனது இப்போ வந்து செவன்ட்டி த்ரீ தௌசண்ட் நியர்லி வந்துருச்சு. ஸோ கோல்டு இறங்கணும் அப்படின்னா as of now sixty five thousand வந்து சிக்ஸ்டி தௌசண்ட் வரலாம். பட் ஏதாவது ஒரு கண்ட்ரி வந்து கோல்டு வந்து அன்லோடு பண்ணாங்க அப்படின்னா மட்டும்தான், செல் பண்ணனாங்க அப்படின்னா மட்டும்தான். இப்போ ரீசெண்டாக வந்து சைனா வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க, யூஎஸ் வந்து கோல்டோடைய ரிசர்வ் வந்து அதிகப்படுத்திருக்கிறாங்க, ஜெர்மனி இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க, இந்தியா இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனுடைய வேலை தான். அது மட்டும் இல்லாமல் இந்த டேரிஃப் இஷ்யூ, இதனால தான் வந்து கோல்டு வந்து நான் ஸ்டாப்பாக ஏறிட்டு இருக்குது. அந்த குளோபல் மார்க்கெட்டெல்லாம் வீக்காக இருக்கும்போது ஒரு சேஃப் ஒரு சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து கோல்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறது தான் ரீசன். ஸோ கோல்டு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பட் பெரிய லெவலில் இறங்காது. நாற்பதாயிரம் நாற்பத்தாயிரம்லாம் வரலாம் கிடையாது. அட்லீஸ்ட் அறுபதாயிரம் வரலாம் ஃபியூச்சரில். நட்கோ ஃபார்மா பை பண்ணலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது நட்கோ ஃபார்மா பொறுத்தவரையும் லைக் ஆயிரத்தி அறநூறுவா போச்சு, ஆல் டைம் ஹை நினைக்கிறேன். ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு போயிட்டு இப்போ ரீசெண்டாக வந்துள்ளோ செவன் ஹண்ட்ரட் அரௌண்ட் வந்துட்டு இப்போ வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் அரௌண்டில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த நட்கோ ஃபார்மா பொறுத்தவரையும் சம் பேட் நியூஸ் வந்துச்சு, ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வீக்காக வந்தது, இது எல்லாமே. இந்த ஸ்டாக்கோடைய பிஇ வந்து பார்க்கும்போது எயிட்டில் இருக்குது, eight hundred thirty nine rupees இருக்குது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற அன்னைக்கு. ஸோ இந்த நட்கோ ஃபார்மா வந்து ஃபார் the long டேர்முக்கு நீங்கள் வந்து பை பண்ணலாம். அதாவது ஃபார்மா ஸ்டாக்ல வந்து மற்ற ஸ்டாக் ஃபார்மா கம்பெனி கம்பேர் பண்ணும்போது இந்த நட்கோ ஃபார்மா அட்ராக்டிவ் ரேட்டில் இருக்குது. இது வந்து நீங்கள் வந்து ஃபார் the long டேர்முக்கு நீங்கள் வந்து பை பண்ணலாம். பட் ஸ்டாப் லாஸாக வந்து நீங்கள் கண்டிப்பாக வச்சுக்கணும். என்ன லெவல் வச்சுக்கலாம் அப்படின்னா இந்த ரீசெண்டாக வந்த low seven hundred forty rupees வந்து ரீசெண்ட், அதாவது ஒன் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஸ்டாப் லாஸ் மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் ஹோல்டு பண்ணீங்க அப்படின்னா ஒன் தௌசண்ட் ருபீஸ் வந்து one thousand two hundred rupees வரையும் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்த கொஷின் வந்து சிவராமநாதன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்திருக்குது. Why I O B share going down அப்படின்னு போட்டுக்கிறாரு. அதாவது பிஎஸ்சி பேங்க் வந்து IOB வந்து ஓவர் வேல்யூடு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் IOB ஷேர்ஸை பற்றி நான் வந்து ஆனந்த விகடன்லேயே, சாரி, நானே விகடன்லேயே நான் வந்து ஒரு ஆர்டிக்கல் போட்டிருந்தேன். லைக் இதனுடைய அட்ராக்டிவ் ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து டுவெண்ட்டி எயிட் ருபீஸ் தான். ஸோ இந்த ரேஞ்சு வரும்போது நீங்கள் வந்து அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து ரீசெண்டாக வந்து செவன்ட்டி ருபீஸ் அரௌண்டு போச்சு. ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்தா வந்து உதயா அப்படிங்கிற ஒரு ஐடி வந்திருக்குது. சார், Market இப்போ இருக்கிற நிலைமைக்கு நல்ல லார்ஜ் கேப் சூஸ் பண்ணி monthly five thousand rupees S I P பண்ணலாமா, இல்லை Nifty ஃபிஃப்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஒரு நல்ல கொஷின் கேட்டுக்கிறாரு. அதாவது அவர் பீரியடு வந்து ஃபைவ் இயர்ஸ்ன்னு சொல்லிக்கிறாரு. ஸோ ஃபைவ் இயர்ஸுங்கும் போது நீங்கள் Nifty ஃபிஃப்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்ல. Large and mid cap Nifty அதில் வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ லார்ஜ் அண்ட் மிட் கேப்பில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு ரிட்டர்ன் வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இதுவே அந்த ஃபைவ் தௌசண்ட் ருபீஸே வந்து two thousand five hundred rupees two thousand five hundred ருபீஸாக வந்து ரெண்டு ஃபண்டில் பண்ணுங்க. Nifty ஃபிஃப்டியில் பண்ணுறீங்களா? ஓகே, அதில் ஒரு two thousand five hundred, large mid கேப்பில் ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ணுங்க. ஸோ நல்ல ரிட்டர்ன்ஸ் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எஸ்ஐபி வந்து டேட் வந்து செலக்ட் பண்ணுறது வந்து ஒரே டேட்டில் வந்து செலக்ட் பண்ணக்கூடாது எப்போவுமே. இப்போ நீங்கள் ரெண்டு ஃபண்டில் போடுறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு வந்து ஒன்றாந்தேதி ஒன்று போடுங்க, அதுக்கடுத்து வந்து பதினஞ்சாந்தேதி ஒன்று போடுங்க. நீங்கள் ஒன்றாந்தேதியிலே அந்த ஃபைவ் தௌசண்ட் ருபீஸும் போட்டீங்க அப்படின்னா அந்த பதினஞ்சாந்தேதி இருபதாம் தேதி வந்து Market ஒரு பெரிய கிராஷ் வருது அப்படின்னா அந்த கிராஷ் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து என்ஜாய்மெண்ட் பண்ண முடியாது. அதனால வந்து ரெண்டு டேட்டில் வந்து ஸ்ப்ளிட் பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய எஸ்ஐபி போடுறவங்க எல்லாமே வந்து ஒரே டேட் ரெண்டு டேட்டை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஒரு அஞ்சு எஸ்ஐபி நீங்கள் வந்து மந்த்லி போடுறீங்க அப்படின்னா ஒன்றாந்தேதி, எட்டாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, அப்புறம் இருபதாம் தேதி, இருபத்தி அஞ்சாம் தேதி இப்படி வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லா டைமும் வந்து நீங்கள் வந்து அந்த மார்க் Market இல் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து புலன் அப்படிங்கிற ஒரு ரயில் வந்துருது. N C C was prescribed on Diwali shares I guess, is it good for hold அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஹோல்டு பண்ணலாம். இது வந்து நான் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸில் தீபாவளியில் நான் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்து Market கரெக்ஷன் ப்ளஸ் அவங்களோட ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வீக்காக கொடுத்துருந்தாங்க. ஒன் ஹண்ட்ரட் எயிட்டி ருபீஸ் வந்துச்சு. ஒன் ஹண்ட்ரட் எயிட்டி ருபீஸ்லேயே ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்குறேன். அது வந்து ஸ்டாப் லாஸ் கொடுத்துருக்கேன். ஏன்னா கண்டினியூவாக வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து வீக்காக கொடுத்தாங்க அப்படின்னா ஸ்டாக் வந்து ஏறாது. அதனால் இப்போ வந்து இந்த ஃபோர்த் குவார்டர் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்துருச்சு அப்படின்னா அது எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அதை ரிவ்யூ பண்ண முடியும். ஓகேங்களா? பட் இது வந்து ஹோல்டு பண்ணலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஸ்டினுக்கு இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணிட்டேன். நான் கொடுத்த ஆன்சர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.
வாவ், இந்த இன்ஃப்ளூயன்சருக்கு ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆமா, அதனால தான் நான் இவர் சொல்ற டிப்ஸ்ல பணம் போட போறேன்.
அதிக ஃபாலோயர்ஸ் இருந்தா அவர் சொல்ற நிதி ஆலோசனையும் சரியாயிடுமா?
ஆனா அவர் இலவசமா ஆலோசனை சொல்றாரே.
யோசிங்க. இலவச ஆலோசனைக்கு பின்னாடி அவருக்கு வேற ஏதாவது பலன் இருந்தா? மின்னுவதெல்லாம் பொன்னல்லன்னு சொல்லுவாங்க.
அதுவும் கரெக்ட் தான்.
ஆலோசனையை ஃபாலோவர்ஸை பார்த்து இல்ல, திறமையை பார்த்து கேளுங்க. அதோட SEBI registered investment advisor கிட்ட மட்டும் கேளுங்க.